கன்னியா ராசிக்காரர்களுக்கு கர பர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய மாதம். லாபம் தருமா. பணத்துல இருந்த பாதிப்பு கன்னிக்கு கண்டிப்பா நிவர்த்தி ஏற்படும். ஏதாவது ரூபத்துல பணம் கிடைக்கும். குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவுலாம் திடீர்னு காம்ப்ரமைஸ் ஆகும். டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க கூட செட்டில்மெண்ட் ஆகும். கோளார் பதிக்கத்தை சொல்ல சொல்ல கன்னியா ராசிக்காரர்கள் குடும்ப சிக்கல் கிரகதோஷம் இருந்தாலும் மாறிடுமா. பிள்ளையாரை பிடிச்சுக்கணும். கழுத்து பகுதி முதுகு தண்டுவிட பகுதிக்கு உடற்பயிற்சி தான். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உட்காந்துக்கினே இருக்கிறோம். படுக்கிறது ஒரு ஆறு மணி நேரம். அப்போ யார் கவனமாக இருக்கணும்? நம்ம தான் கவனமாக இருக்கணும். ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் செய்யலைன்னா யாராக இருந்தாலும் மாட்டுவோம். கன்னியாராசிக்காரர்களுக்கு மேலதிகாரிகளால் ஆச்சரியம், நம்பிக்கை ஏற்படும். ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். பிள்ளைகளுடைய பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், சுபகாரியங்கள், வீடு, நலம் வாங்குறதெல்லாம் டக்குன்னு கைகூடும். பெற்றோர் பெரியோருடைய தேக ஆரோக்கியத்துக்கு மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். குரு ஒன்பதில் இருப்பதனால் கண்டிப்பாக பெரியவர்களுடைய தோஷம் காட்டுறதுனால ஆடி மாசத்தில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் உணவுப் பொருட்களுக்கு தானமாக கொடுக்கக்கூடிய கன்னியாராசிக்காரர்களுக்கு பெற்றோர் பெரியோர்களுக்கு தீங்கு வராதான். இந்த மாசம் மட்டும் இல்லை, இந்த வருஷம் ஃபுல்லாவே. புரியுதா? நாம் தமிழ் மாதம் பார்க்கிறோம், தமிழ் வருட கணக்கு அடுத்த சித்திரை வரைக்கும் அது சேஃப்டி பண்ணும். ப்ரமோஷன் தடையெல்லாம் இந்த டைம்ல டக்குன்னு பிடிச்சிக்கணும், கிளிக் ஆகிடும். வேற உத்தியோகம் மாட்டினமா பண்ணிடணும், வீடு வாங்கணுமா வாங்கிடணும். ஆடி மாசம்லாம் பார்க்கக்கூடாது. நிலம் வாங்கணுமா வாங்கிடணும். வீட்டில் ஒரு விசேஷம் பண்ணோமா ஏதாவது ஒரு நல்லது பண்ணிடுங்க. சூரியன் பதினொன்னுல இருக்கிறச்சு கன்னி ராசிக்காரங்களுக்கு எல்லாம் ஆடி மாசம் ரொம்ப விசேஷம், லாபமா இருக்கும். தொட்டதெல்லாம் தொடங்கும். கன்னியா ராசிக்காரங்க ஆடி மாசத்துல ஏதாவது செஞ்சு பாருங்க, பெரிய லெவலுக்கு ஏற்றம் பெறுவீங்க. பன்னெண்டு மாசத்துல ஒரே மாசம் சூரியன் பதினொன்னுல இருக்கிறது ஆடி மாசத்துல தான். ஐயோ ஆடி மாசம் இது பண்ணக்கூடாது அதை பண்ணக்கூடாது, நீங்க பண்ணாட்டி நான் என்ன பண்றது? தைரியமா செய்யுங்க. காசா பணமா யோகமும் அனுகூலமும் கிடைக்கும். ஒரு சேமிப்பு ஆரம்பிங்க. ஒரு முதலீடுகளுக்கு ஏதாவது கொஞ்சம் மாசம் மாசம் போடுங்க மியூச்சுவல் ஃபண்ட்ல. பக்கத்தில் இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு ஏதாவது பண்ணுங்க. புரியுதா?
அனுகூலமாக கிடைக்கும். ஆச்சரியமா இருக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு எல்லாம் ஏற்றம் பெறும். நம்பிக்கை பெறுவீர்கள். செல்வாக்கு உயரக்கூடிய மாதம்தான் கன்னிக்கு. புதிய வரவெல்லாம் ஏற்படும். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படும். தைரியம் ஏற்படும். சும்மா கத்தாததை விட்டுட்டு முன்னேறுங்க.